விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அதே போல் பூர்வ புண்ணிய உத்தரஸ்தானத்தில் சனி பகவானும், அதே போல் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் ராகுவும், அதே போல் லாப தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்கள் அதிக காலகட்டங்கள் ஒரே ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள். மற்ற கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பெயர்ச்சியாகிறார்கள். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து செவ்வாய் தொழில் ஸ்தானத்திற்கும், அதே போல் ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து சப்தமஸ்தானத்திற்கு சுக்கிரனும், சப்தமஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு சூரியனும், அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு புதனும் பெயர்ச்சியாகிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிகராசினியர்களுக்கு தடங்கல்கள், குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் மேற்கொள்ளலாம் என்ற நிலையில் மேற்கொண்டு வருபவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தடங்கல்கள் ஏற்படுங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குங்க. ராகு அஷ்டம அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிப்பதால சக மாணவ மாணவியர்களுடன் பழகுவதிலும், அதேபோல் உத்தியோகஸ்தர்கள் எதிர்பாலினத்தவருடன் பழகுவதிலும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதேபோல் கேது 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் தீர்த்ததல யாத்திரை சித்திக்கும் நிலை கிடைக்குதுங்க. அதே போல் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால தொழிலில் எதிர்பாராத பல முன்னேற்றத்தை நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் சுப விரயங்கள் ஏற்பட இருக்கு. இந்த சுப விரயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளுடைய திருமணம், காதுகுத்து அல்லது மணிவிழா, சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருப்பதால் இந்த சுப விரயங்கள் உங்களுக்கு பெரிய அளவிற்கு கஷ்டத்தை ஏற்படுத்தாது. இந்த விரயங்களுக்கு நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கா என்று பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. அதே போல் சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால உடலில் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. அதே போல் உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதையும் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வதையும் தவிர்த்து கொள்வது உடல் உபாதைகளிலிருந்து தாக்கத்தை குறைத்து கொள்ள உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதோ அல்லது அரசாங்க உத்தியோகத்திற்காக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மாணவ மாணவிகளுக்கு சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சனி ராகு கூட்டு சேர்க்கை உள்ள இத்தருணத்துல குரு பகவானும் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு உபாதை ஏற்பட்டு உடலை வருத்துங்க. சிறு விஷயங்களுக்கும் அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்பட இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்குங்க. அப்படி பணம் கிடைக்கும் போது அவற்றை வைத்து கடனை அடைப்பதை விட்டுட்டு தேவையில்லாத விரைய செலவுகளை மேற்கொள்வதால் மேலும் பல சிக்கல்களை சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனத்தோடு இருப்பது நல்லது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. வரன் அமைந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிகாரியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. சக்திக்கு மீறி வேலை சுமையினால் மனதில் வெறுப்பும் விரக்தியும் மேலிடும். அன்றாட கடமைகள் கவனக்குறைவு ஏற்படுங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் காரணமில்லாமல் ஒத்திவைக்கப்படும். அது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைப்பது சற்று கடினம் என்றாலும் கூட தொடர்ந்து நீங்கள் முயற்சிக்கும் போது ஏதோ ஒரு வேலை நிச்சயம் கிடைக்குங்க. அந்த வேலை உங்களுடைய மனதிற்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட அந்த வேலையின் அடிப்படையாக வைத்து கூடிய விரைவில் வேறு வேலை கிடைக்குங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் இடமாற்றம் ஏற்பட இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு நிரந்தர வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு, சலுகைகள் ஆகியவற்றை தற்போது குறிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைக்குங்க. அதே போல் போட்டிகளுக்கு இடையே கடுமையாக உழைத்து வெற்றி கனியை பறிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சக கூட்டாளிகள் கருத்து வேற்றுமையினால் விலகினவர்கள் மீண்டும் உங்களோடு வந்து இணைய இருக்கிறாங்க. அதே போல் ஒரே தருணத்துல பல பிரச்சனைகள் ஏற்படுவதால் பொருளாதார பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால் ஆரம்பத்திலிருந்து கவனமாக இருப்பது நல்லதுங்க. நியாயமற்ற போட்டிகளினால் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிலை இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் வருமானமும் வாய்ப்பும் குறையுங்க. இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து சிக்கனமாக செலவு செய்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. சூழ்நிலைக்கு தக்கவாறு வளைந்து கொடுத்தால் முன்னேறலாம். பொதுமக்களிடையே உங்களுடைய கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு ஏற்றது என்பதை கும்பராசியில் இருந்துள்ள சனி பகவானும் ராகுவும் எச்சரிக்கை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக உள்ளதால் படிப்பில் கவனக்குறைவு ஏற்படும். தவறான எண்ணங்களுக்கு மனம் ஈடுபடுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. எத்தருணங்களையும் எத்தகைய சூழ்நிலையிலும் கல்வியை விட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம். இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கால்நடையுடைய பராமரிப்பில் பணம் சற்று அதிகமாகவே விரயமாகும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே அனுகூலமாக இருப்பதால அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது கிரக சஞ்சார நிலை நன்மையை செய்யக்கூடிய விதமாகவே அமைஞ்சிருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் காலையில் காகத்திற்கு எள் சிறுதினை பருப்பு கலந்த 5 சாத உருடங்கள் வைத்து வருவது என் தன்னிகரற்ற பரிகாரமா அமையுது.